ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு ஏழு நாட்களுக்கான தினப்பலனை, அதாவது ஜூலை பன்னிரெண்டு முதல் ஜூலை பதினெட்டு வரைக்கும் உள்ள ஏழு நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். முதல் நாள் வந்து ஜூலை பன்னிரெண்டு நமக்கு ரெண்டாம் இடத்துல மகர ராசியில் நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சந்திரன் சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்திலே போகிறார். இன்றைக்கி திருவோண நட்சத்திரம் ஆறு முப்பத்தஞ்சுக்கு தொடங்குது. அதனால் சந்திரன் ரெண்டில் இருக்கிறது எதிர்பாராத தன வரவு, பணநிலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும், நல்ல மதிப்பு கௌரவம் கிடைக்கும், வளர்ச்சிகள் கொண்ட நல்ல நாள் தான். அது ஹோட்டல் தொழிலாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், பயிர் தொழில், பால் வியாபாரம், பழம், பண்ணைகள், காய்கறிகள் எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. பேசி சம்பாதிக்கிறவங்க, அதாவது வாக்குஸ்தானம் பலமாக இருக்கும். அதனால் கனிவாக பேசி கனிவாக நம்ம வந்து அந்த பணம் சேர்க்கையும் மற்றவர்களுக்கு அது உபயோகமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. திருவோணம்ங்கிறது மகாவிஷ்ணுனுடைய நட்சத்திரம். இன்றைக்கி யாரெல்லாம் தொழில் பலம் பெற்றவர்களோ, சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களோ, தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்டவர்களோ பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது கோ நல்லது. கோயில் கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணாலே இன்றைக்கி திருவோணம் வந்து அழகாக ஒர்க் அவுட் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பதிமூணு இன்றைக்கி வந்து அவிட்ட நட்சத்திரம் காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு தொடங்குகிறது. ரெண்டு பாதம் ரெண்டாம் இடமான மகர ராசியிலும் ரெண்டு பாதம் கும்பராசியிலையும் இருக்கிறது. மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் கும்பராசிக்கு நகர்வார். இன்றைக்கி பலன்களை தரப்போ தரப்போகிறவர் வந்து செவ்வாய் கிரகம். நம்ம லக்னத்துக்கு பூர்வ புண்ணிய அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி. அவர் வந்து பத்தாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், சிம்ம ராசியில் இருக்கார், கேதுவோட சேர்ந்து இருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி வேலை நல்லாயிருக்கும், மதிப்பு நல்லாயிருக்கும். காவல்துறை அதிகாரத்துவத்தில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் போட்ட வேலைகள் மற்றும் பூமி கான்ட்ராக்டரு, கட்டட ஒப்பந்ததாரர்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டவங்க, மருத்துவர்கள் எல்லாருக்குமே அருமையான நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து மருத்துவத்துறையில் ஒரு டீல் பண்ணுறவங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி மற்றும் உணவு சார்ந்த வகை, உடை சார்ந்த வகை, இது எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பு கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ஏன்னா நமக்கு வந்து சந்திரன் சந்திரன் வந்து நமக்கு நமக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட இந்த சந்திரன் வந்து இப்போ இன்றைக்கி வந்து செவ்வாய் போல் செயல்படுகிறார். இப்போ இந்த செவ்வாய் வந்து நமக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறபடினால நமக்கு அது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கிறது. ஜூலை பதிமூணாம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த அவிட்ட நட்சத்திரமானது முடிவு பெற்று ஜூலை பதினாலாம் தேதி காலையில் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு சதய நட்சத்திரம் தொடங்குகிறது. நமக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் சந்திரன் ராகுனுடைய சாரத்தில் போகிறாரு. ராகுவும் அதே தைரியஸ்தானத்தில் இருக்கார். ராகு வந்து குருவினுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கார். புதன் நம்மளுக்கு எட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி என்ன ஆகும், ரொம்ப திட்டம் போட்டு தான் வேலை செய்வோம், திட்டம் போட்டு தான் நம்ம ஒருத்தரை பார்க்க போகிறோம், ஒரு தகவல் தொடர்பை தெரிவிப்போம், அல்லது வந்து மியூச்சுவலாக கம்யூனிகேஷன் பண்ணுவோம். என்றைக்குமே ஒரு பிஸ்னஸ்ஸுங்கிறது ஒரு பேசி பேசி தானே சரியாகும். அப்படி பேசும்போது என்னாகும், இந்த எட்டில் இருக்கிற புதன் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அதில் வந்து அதிருப்தியை கொடுத்துருவார். அப்போ பேசுகிறதுல இன்னும் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். முடிஞ்சால் ஒரு நாள் தள்ளி போடலாம், தப்பு இல்லை. கம்யூனிகேஷனை மட்டும் தள்ளி போடலாம். ஆனால் ரெகுலராக பார்க்குற வேலை நல்லா நடக்கும். ரெகுலராக ஒர்க் பண்ணுறோம், ஒரு மிஷினரியில் ஒர்க் பண்ணுறோம், அல்லது ஃபைல் ஒர்க் பண்ணுறோம், ஏதோ ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோம், எல்லாத்துக்குமே ஒர்க்குக்கு நல்லாயிருக்கும். இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, சின்ன பிரயாணம், ஒருத்தரை புதுசாக சந்திக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கலாம். மறுநாள் ஜூலை பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு தொடங்குகிறது. ஏழில் இருக்கார் குரு, அவர் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். மூணில் ராகு இருக்கார், இவர் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கியிருக்கார். இதை பற்றி நான் பழைய வீடியோக்களில் கொஞ்ச நாளைக்கு முன்னாலேயே குரு ராகு சார மாற்றம்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது குரு திசை ராகு திசை புத்தி அந்தரம் நடந்தால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மூணாம் இடம் ஏழாம் இடம் வந்து மனசு சம்மந்தப்பட்டது, உறவு சம்மந்தப்பட்டது. இப்போ வேலை பார்க்குற இடத்துல ஒரு கஸ்டமர்கிட்டேயோ அல்லது நம்மளுடைய சக ஊழியர்கள்கிட்டையோ பொதுஜனங்கள்கிட்டையோ நம்ம பழகிற விதத்தை காட்டுறது. அப்படி காட்டும்போது இது என்ன ஆகுதுன்னு இந்த மூணு ஏழில் குரு ராகுங்கும்போது ஒருத்தர் நல்லவராக இருப்பார், ஒருத்தர் கெட்டவராக இருப்பார். நம்ம ஜனஜாதத்தில் ரெண்டுமே நல்லவராக இருந்தால் தான் பிரச்சனை இல்லாமல் போகும். இந்த ரெண்டில் யாராவது ஒருத்தர் கெட்டவராக இருந்தால் கூட குழப்பத்தை உண்டாக்கிடுவாங்க. அதாவது ராகு வந்து பெருசு பண்ணி காட்டணும்னு நினைப்பார், குரு வந்து சத்தியம் தேர்மை நேர்மை தர்மம்னு பார்ப்பார். ஸோ இதில் என்ன ஆகும், அவசரமும் இந்த தர்மமும் போட்டி போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையும் உண்டாக்கிடக்கூடாது. அதனால் இன்றைக்கி வந்து அதை உங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ராகு திசா புத்தி அந்தரம் நடந்தால் பொறுமையாக போகிறது நல்லது. ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்போ நாலாம் வீட்டில் சந்திரன் போயிடுறார் மீனராசியில். காலையில் அஞ்சு நாற்பத்தாறுக்கு சனியினுடைய நட்சத்திரம். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி, அங்கே நான் சனி சனி நட்சத்திரத்திலே தான் இருக்குது. சனி சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்குது. கேது நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. இந்த சனி சந்திரன் சேர்க்கைங்கிறது உறவினர்கள் மத்தியில் சலசலப்பு, சஞ்சலம், அம்மா கிட்ட சின்ன சின்ன விரோத போக்கு, வீடு சம்மந்தப்பட்ட வேலை நடந்ததுன்னா அதில் ஏதாவது ஒரு குழப்பம், அதுக்கு சம்மந்தப்பட்டது. இப்போ விவசாயமாக இருந்ததுன்னா அந்த விவசாயத்தில் வந்து கொஞ்சம் நமக்கு பயிர் தொழில் பண்ணுறதுல ஆர்வம் அதிகமாகும். அந்த ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி டயர்டாகும், ஒர்க் அதிகமாகும்.
அதே நேரத்தில் நமக்கு இந்த கேது வந்து ஓரளவுக்கு தர்மத்தோடு போகும்போது காப்பாற்றி கொடுக்குறார். இந்த சனி அர்த்தாஷ்டம சனிங்கிறது உழைப்புக்கு வந்து பெருசாக பாதிக்காது. இந்த உழைப்பு இல்லாமல் உறவுகள் சார்ந்து ஏதாவது இந்த வஞ்சம், சூழ்ச்சி, ஒருத்தரை ஒருத்தர் வந்து கமுக்க பார்க்குறது, கூட இருந்தே கெடுக்கிறது, உறவுகளில் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தில் மனசில் சஞ்சலப்படுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதுக்கு அவாய்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா, நீங்கள் தனிமையை விரும்பிக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. அதற்குண்டான உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த ப்ரேயர் பண்ணக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை வழிபட்டுட்டிங்கன்னா இன்றைக்கி பிரச்சனைகள் இல்லாமல் தவிர்த்துக்கலாம். ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம். முதல் நாளே புதன்கிழமையே நைட்டு வந்து உங்களுக்கு நாலு நாற்பத்தொம்பதுக்கு தொடங்கிறது. இது புதன் வந்து நமக்கு எட்டில் இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால வலிமை அதிகம். எதிர்பாராத சில நட்பு, எதிர்பாராத சில சந்திப்பு, எதிர்பாராத சில வந்து புதிய கஸ்டமர் கிடைக்கிறது, இதெல்லாம் நல்லா நடக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு பலப்படும், வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். புதனுடைய உபநட்சத்திரம் சுக்கிரனாக இருந்து சுக்கிரன் ஆறில் இருக்கார். அதனால் இந்த ஆறாம் இடம் என்பது நமக்கு வேலைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் எதிர்பாராமல் கடன் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு லோனு ரொம்ப நாளாக போட்டு எதிர்பார்த்துட்ருக்கோம், கிடைக்கவே இல்லை, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தான் எதிர்பாராத பகை, எதிர்பாராத உடல் உபாதைகள் அப்படிங்கிறதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஜூலை பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். முதல் நாளே அது வந்து நைட்டு மூன்று மணிக்கு மேலே தொடங்கிறது. கேதுனுடைய நட்சத்திரம். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே நமக்கு தெய்வ அனுக்கிரகம், பூர்வீகம், தந்தை வர்க்கம், மேல் படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு, பிற நபர்களோடு பழகிறது, அதை இதெல்லாம் வந்து ரெண்டாவது மனைவி, இதெல்லாம் ஒன்பதாம் இடம். அந்த இடத்துல கேது வந்து இருந்து வேலை செய்கிறாரு. அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வேலை செய்கிறாரு. செவ்வாய் கூட வேறு சேர்ந்துருக்காரு. அதனால் இந்த ஒன்பதாம் இடம் என்பது ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக வழிபாடு, தத்துவ ஆராய்ச்சி, மேல் படிப்பு, இது மாதிரி அகம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வந்து நமக்கு எதிர்பாராத சில மாற்றங்களுக்கு அங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு இன்டர்னல் சேஞ்சஸ் மாதிரி பண்ணி கொடுக்கும். நம்ம ஜனன ஜாதகத்தில் இப்போ நான் சொன்ன நட்சத்திரங்கள் எல்லாமே உங்கள் ஜனன ஜாதகப்படி என்ன பாவ அதிகாரி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நீங்கள் பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஜாதகத்தை ஒரு தடவை கணிச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.